லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் வந்து திக்பலத்தை அடைவார். இங்க ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் ஒரு பதினாலு டிகிரி, ராகு ஒரு இருபத்தி நாலு டிகிரின்னு வச்சுக்கோங்க. அப்ப சுக்கிரன் ராகு மீட் பண்ணிக்குவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா மீட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ராகு பின்னோக்கி வரக்கூடிய கிரகம், சுக்கிரன் முன்னோக்கி போகக்கூடிய கிரகம். அப்ப இந்த சுக்கிரன் ராகு இணைவு என்பது அவர்களுக்கு கடுமையான ஒரு தோஷம்தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. அப்ப நாம என்ன பண்றோம்? சுக்கிரன் என்பது புளிய மரம், ராகு நிழல். அப்போ இந்த ஜாதகர் புளிய மரத்தை சொல்லுவாங்க, என்ன புளிய மரத்தை வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்கன்னா, சுக்கிரன் ராகு இணைவு பெற்றவர்கள் புளிய மரத்து நிழலடியில் ஓய்வெடுத்தீர்கள் என்றால் சுக்கிரன் ராகு உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும்.